அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு மெயினான ஒரு பிளான்ட்டு தான். இது வந்து குன்றுமணின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் வந்து rosary plant அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அண்ட் இது வந்து ரொம்ப ரொம்ப பாய்ஸ்னஸ், மோஸ்ட் பாய்ஸ்னஸான ஒரு பிளான்ட்டு. ஆனால் வந்து லீவ்ஸ் அண்ட் ரூட்ஸை வந்து மெடிசினல் வேல்யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க. பட் இந்த சீடை வந்து பாய்ஸ்னஸ்ன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த மாதிரியான செடிகளோட யூசஸ், பெனிஃபிட்ஸ் இல்லைனா இது டாக்ஸிக் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரியான பிளான்ஸ் எல்லாமே வந்து 90ஸ் கிட்ஸ் தான் வந்து அதிகமாக வந்து பார்த்துருப்போம். இப்போல்லாம் வந்து ரொம்ப ரேர் இதை பார்க்குறது. பட் இது நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு வர வழியில் வந்து கிடச்சிது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து முன்னாடி வந்து யூஸ் பண்ணியிருப்போம் விளையாடுறதுக்கெலாம். கண்டிப்பாக 90ஸ் கிட்ஸ்க்கு வந்து ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். டார்க் ரெட் கலர் இருக்கும். அண்ட் ஒரே ஒரு பாயிண்டில் மட்டும் அது வந்து பிளாக் கலரில் வந்து டிசைன் பண்ண மாதிரி இருக்கும். பட் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது பாய்ஸ்னஸ் தான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனலை மறக்காமல்.